பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் ஐந்து coordination chemistry. இந்த வீடியோவிலே நெடுவரை மாற்றியம் மெரிடயோனல் ஐசோமர், அதாவது மெர் ஐசோமர் பற்றி தெரிந்து கொள்வோமா? M A three B three N plus R minus என்ற எண்முகி அணைவுகளில் இந்த மாற்றியம் உண்டாகிறது. M A three B three N plus R minus என்ற எண்முகி அணைவிற்கான எடுத்துக்காட்டாக C O C L three C N thrice three minus என்ற அணைவு எதிரயனியை கருதுவோம். நெடுவரை மாற்றியத்தை எவ்வாறு புரிந்து கொள்வது என்பதை பார்ப்போம். இங்கு பார்ப்பது எண்முகி அணைவு, அதாவது C O C L three C N thrice three minus. இந்த எண்முகி அணைவில் மூன்று ஒத்த ஈனிகள், அதாவது குளோரிடோ ஈனிகளானது எண்முகியின் ஒரு உச்சியிலிருந்து மற்றொரு உச்சிக்கு கற்பனையாக வரையப்படும் அரைவட்ட நெடுவரையில் அமைந்திருக்குமாயின் அத்தகைய மாற்றியமானது நெடுவரை மாற்றியம் என்று அழைக்கப்படுகிறது. நெடுவரை மாற்றியம் என்றால் என்ன? மூன்று ஒத்த ஈனிகள் ஒரு எண்முகியின் ஒரு உச்சியிலிருந்து மற்றொரு உச்சிக்கு கற்பனையாக வரையப்படும் அரைவட்ட நெடுவரையில் அமைந்திருக்குமாயின் அம்மாற்றியம் நெடுவரை மாற்றியம் என்று அழைக்கப்படுகிறது. SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலில் அணைவு வேதியியல் தொகுப்பு ஒன்று மற்றும் தொகுப்பு இரண்டானது அனைத்து பகுதிகளுக்கும் தொகுக்கப்பட்டுள்ளது. தேவைப்படுவோர் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.